kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
என்ன சகுந்தலா, பேசி முடிக்கங்களே உங்க அப்பா அம்மா வந்தாச்சு.
அதான் செவால, என்ன பண்றதுன்னு தெரியல. சகுந்தலா அம்மா வாங்கம்மா.
போ போ, பேசுனது போதும்.
என்னங்க? வாங்கப்பா.
என்ன நல்ல விஷயத்துக்கா கூப்பிட்டுருக்க வாங்கன்னு சொல்றதுக்கு?
அப்பா
என்ன நான் சொன்னேன்? ஆ, எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொல்லி விட்டேன், இப்படி இப்படிதான் இருக்கணும், அதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு. என்ன பண்ணிருக்க? இப்ப போன் பண்ணி இங்க உள்ள எல்லாத்தையும் குறை சொல்லணுமா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த வீட்டுல வாழணும்னு உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா?
அப்பா நான் குரலாம் சொல்லலப்பா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சும்மா என்னத்த பேசுன? இவகிட்ட பேசணும்னு மொத அவசியமா? நீ பேசினாப்ல இவன ஏதாவது உனக்கு தீர்வு சொல்ல போறாளா? உன் அம்மா கறியும் உனக்கு மட்டும் அங்க உட்கார்ந்துருக்கா, இதுல நீ அவளை வேற இழுத்துக்கோ.
அப்பா கோபப்படாதீங்கப்பா, இங்க உள்ளவங்க தான் என்ன புரிஞ்சுக்காம கோபப்படுறாங்கன்னா நீங்களும் இப்படி பேசினா நான் என்னப்பா பண்ணுவேன்?
சகுந்தலா, நான் கோவப்படுறேன், நீ தப்பா நினைக்காத. அப்பா உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ ஏன் சொல்லு, புகுந்த வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாமா? அப்பா இப்படிதான் உன்னை வளர்த்தேனா? நம்ம குடும்பத்தை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க? இப்படி கூப்பிட்டு குறை சொல்ற அளவுக்கு நீ வச்சுக்கலாமா?
அப்பா நான் எந்த தப்பும் பண்ணலப்பா.
நீ போன் பேசுனதே தப்பு. அதுவும் நைட் நேரம் போன் பண்ணி உன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்த பத்தியும் பேசுனது அதை விட தப்பு.
அப்பா நான் தப்பா பேசலப்பா.
சகுந்தலா புரிஞ்சுக்கோ, நீ பேசுறது உனக்கு தப்பு இல்லாம இருக்கலாம், அதே இது மத்தவங்களுக்கும் அப்படியே இருக்கணும்னு இல்ல. தப்போ சரியோ ஒவ்வொரு ஆள் பாக்குற பார்வையில, உன் பார்வையில சரின்னு பட்டது உன் மாமியார் பார்வைக்கு தப்புன்னு படலாம். அதுக்கு நீ என்ன பண்ணணும்?
என்னப்பா பண்ணணும்?
நீ நீயா இந்த வீட்டு பொண்ணா வாழணும்.
சரிங்கப்பா, இனி நான் பார்த்து வாழ்றேன். இங்க ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன ஆக போகுது? உனக்காக நான் தான் உன் மாமியார் கிட்டயும் மாமனார் கிட்டயும் மன்னிப்பு கேட்கணும். என்னமாமா அப்பாவை இந்த அளவுக்கு இழுத்து கொண்டு வருவேன்னு நினைக்கல. இல்ல அந்த குழந்தைய சொல்லணும். நீ தான் சின்ன பிள்ளை கூறு இல்லாம பேசுறேனா? இந்த கூறுகட்ட குழந்தைக்கு எங்க போச்சு அறிவு?
அப்பா வேணாப்பா, அம்மாவை திட்டாதீங்க. நான் இனி எதுவுமே பேசிக்க மாட்டேன்.
ஆமா, பிரச்சனை வந்த பிறகு அறிவு வந்து என்ன பண்ண?
ஐயய்ய, என்ன நடக்குதுங்க? இவன் என்ன அப்பாவா இல்ல எம்டனா? இந்த வாங்கு வாங்குறாரு. கல்யாணத்துக்கு முன்ன திட்டிருப்பாரு, அடிச்சிருப்பாரு, ஓகே. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பொண்ணு இதான் பிரச்சனைன்னு சொல்லியும் நீ பண்ணதுதான் தப்புன்னு சொல்றாரு. ஐயய்ய, இதுக்கு நம்மள பெத்தவர் எவ்வளவோ பரவாயில்ல போலயே. இப்படியும் ஊருக்குள்ள ஆள்க இருக்காக போல. இந்த பெத்த கிழவியும் பெரும் பேச்சு பேசும், இந்த பக்கம் இவங்க அப்பா. ஆஹ், ஆனா ஒண்ணு நல்லா புரியுது, சகுந்தலாவோட அம்மா சகுந்தலா அப்பா கிட்ட எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் சகுந்தலா வாழ்க்கை. அம்மா பட்ட கஷ்டம் பொண்ணுக்கும் போல. இவர் இந்த வயசுல பொண்டாட்டிய கிளிகிளின்னு கிழிக்கிறாரு. கொஞ்ச வயசுல எல்லாம் என்ன பாடுபடுத்தினாரோ. ஆனாலும் பொண்ணுங்களோட வாழ்க்கை எத்தனை காலம் கடந்து போனாலும் திருத்த முடியாத சில ஜென்மங்க இருக்கிற வரைக்கும் பொண்ணுங்க இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட வேண்டி இருக்கு. ஆஹ், இப்ப இவங்க அப்பாட்ட இப்படியே திரும்பி போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா நீ யாருடி என் மக வாழ்க்கைய பாக்கன்னு கேட்டாலும் கேட்பாரு. எதுக்கு பேசாம இருந்துக்குவோம், போய் பெத்த கிழவிக்கிட்டே பேசட்டும்.
ஏய் வா உள்ள போலாம்.
ஆ சரிங்கங்க.
மா, அப்பா திட்டினாரா?
அவரை திட்டுறது கிடக்கட்டும். உன் மாமியாரு நாத்தனாரு ஏதோ சொன்னாங்களா?
நைட்டு திட்டினாதான், காலையில இருந்து என்கிட்ட எதுவும் பேசல. நீங்க வந்த பிறகு பேசிக்கிறேன்ட்டு கம்முன்னு இருக்காங்க.
என்னடி இது?
அம்மா, நான் சொன்னது கூட நீ இப்படிலாம் பண்ணாதன்னு தான் சொன்னேன். ஆனா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா. இதெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லேன்னு சொல்லிதாம்மா உன்கிட்ட சொன்னேன். நான் இது இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கல.
உங்க அப்பையும் புத்தி தான் உனக்கு தெரியும்ல. மூணு பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கோம், இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிச்சு அடிச்சு நான் கட்டன் ரைட்டா கொண்டு வரேன்னு இப்படியே கொண்டு வந்துட்டாரு. அவர்கிட்ட என்ன பேசினாலும் நம்மள சரியா இருன்னு தான் சொல்லுவாரு. சரி விடுடி, இப்போதைக்கு என்ன ஏதுன்னு பார்த்து பேசுவோம். அடுத்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ.
சரிம்மா, இனி நான் எதுவுமே இப்படி பேச மாட்டேம்மா. என்னால நீங்களும் கஷ்டப்படுறீங்க.
ஏய், என்னோட கஷ்டம் போட்டும்டி. காலம் பூரா நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். அது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா நீயும் என்ன மாதிரியே தான் இருப்பியோன்னு ரொம்ப வேதனையா இருக்குடி.
என்னம்மா பண்ண? அப்பா எப்படி பேசுறாரோ அதே மாதிரி தாம்மா இவங்களும் இருக்காங்க. என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா சகுந்தலா, அம்மா சொல்றத கேளு. ஆம்பளைங்க பத்தி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் நம்மளை நம்பி வந்த பொண்ணு இவ பொண்ணு பொண்ண பொண்ணா நடத்தணுங்கிற எண்ணம் இருக்கும். நான் எல்லாருக்கும் அந்த குணம் இருந்துறது இல்ல. இங்க பாருடி, குட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருக்காத. நான் தான் அப்படியே இருந்து இருந்து இப்போ வரைக்கும் உங்க அப்பா கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கேன். நீயும் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துடாதடி. ஆரம்பத்துல அமைதியா இருந்து இருந்து கடைசியில பிள்ளைகளை பெத்து உங்களுக்காக உங்களுக்காக நான் அமைதியா இருந்து இருந்தேவும் இப்போ வரைக்கும் என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும். நீயும் அதே மாதிரி இருந்துராத. இங்க பாரு, நீ செய்யாத தப்புக்கு சகுந்தலா நல்லா கேட்டுக்கோ. நீ செய்யாத தப்புக்கு யாராவது உன்னை திட்டுறாங்க பேசுறாங்கன்னா எதிர்த்து பேசு. அது உன் புருஷனா இருந்தாலும் சரி, உன் மாமியாரா இருந்தாலும் சரி, உன் மாமனாரா இருந்தாலும் சரி.
அம்மா,
உங்க அப்பங்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், நம்ம புள்ள வாழ்க்கை இங்க வந்து அவளையே திட்டாதீங்க, அப்புறம் அவ மாமியா மாமனார் எப்படி அவளை மதிப்பாங்கன்னு கேட்டதுக்கு மாமியார் மாமனார் என்ன மதிக்க வேண்டி கிடக்கு, பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல வேலை பார்த்தா அடங்கி போய் இருந்தா போதும்னு சொல்லி கூட்டிட்டு வராரு. உங்க அப்பன் புத்தியும் அதான், பொம்பளை பிள்ளைங்க அடங்கி போய் இருக்கட்டும்ங்கிறது. என்ன மாதிரியே நீ இருந்து வாழ்க்கையை தொலைச்சிடாத. நீ உன் தங்கச்சிங்க ரெண்டு பேத்த கரை ஏத்துற வரைக்கும் என் வாழ்க்கை இப்படிதான், இனி மாத்த முடியாது. ஆனா நீ நினைச்சா மாத்தலாம். கல்யாணமாகி இன்னும் ஒரு மாசம் ஆகல, இதுங்களை இவ்வளவு பேச்சு பேசுறாங்கன்னா எல்லாத்துக்கும் அடங்கி போகாத, பாத்துக்கோ. துணிஞ்சி தைரியமா முடிவெடு. உன்னை பார்த்துதான் உன் தங்கச்சிங்களும் வாழ்க்கைய ஆரம்பிப்பாங்க. நீ இருக்கிற மாதிரி அவங்களும் இருந்துராம. நான் என்ன பார்த்து பார்த்து வாழ்ந்துதான் நீ இப்படி வந்திருக்க. நீ என்னையும் உன்னையும் பார்த்து ஒரு ரெண்டு தங்கச்சிங்க வாழ்க்கையும் போயிடாம, புரியுதா?
புரியுதுமா. ஆனா நீ சொன்ன மாதிரி உன்னை பார்த்து பார்த்து வாழ்ந்து எனக்கு பேச வர மாட்டேங்குதுமா, பயமா இருக்கு.
பயப்படாத, எது வந்தாலும் பாத்துக்கலாம். நான் எந்த காலமும் உங்க அப்பா உன் சப்போர்ட்டுக்கு இருக்க மாட்டாங்க. உங்க அப்பனை மீறி நானும் உனக்காக எதுவும் செய்ய முடியாது. அதனால பார்த்து நடந்துக்கோ.
சரிங்கம்மா.
சபாஸ்மா சபாஸ். நீங்களும் அப்பா மாதிரி இப்படிதான் இருக்கணும் அடங்கி போன்னு சொல்லாம தைரியமா இருன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த தைரியம் தாமா சகுந்தலாவுக்கு வேணும். இனி அது சகுந்தலா தைரியமா இருக்காளான்னு பாப்போம்.
நீதான் செவ்வாலயமா?
ஆ, ஆமாமா,
உன்னை பத்தி என் பொண்ணு நிறைய சொல்லியிருக்கா. அம்மா பக்கத்துல இருக்க, கொஞ்சம் பாத்துக்கோ. இப்ப பார்த்ததுல இருந்து எங்க குடும்பம் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதனால நீ கொஞ்சம் கூட இருந்து.
நான் பாத்துக்கிறேமா, நான் பாத்துக்கிறேன். இப்ப பிரச்சனையை மட்டும் நீங்க சமாளிச்சுட்டு கிளம்புங்க, அடுத்து நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
ஏ தில்ல, நாங்க என்ன பண்ற?
ஆ, இத வாரேங்க.
செவால,
உங்க அம்மா பேசுனதே உன் மனசுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உள்ள நடக்கிற எந்த விஷயத்தையும் நம்மளால மாத்த முடியாது. ஆனா இனிமேல் நடக்க போற விஷயத்த கண்டிப்பா நம்மளால மாத்த முடியும். தைரியமா இரு, புரிஞ்சதா?
சரி செவால.
அவா அப்புறம் உங்க அப்பா நம்மளையும் சேர்த்து திட்ட போறாரு. வீட்டுக்காரி நீயே வெளியே நிக்கிற, திட்டு வாங்கறதுக்கு வந்த மனுஷன் உள்ள போய் உக்காந்தாச்சு. என்னடா இது கொடுமை.
இந்த கொடுமை தான் எப்பவுமே.
என்னமோ சொல்லுவாங்களே பொண்ணுங்க தலையெழுத்துன்னு. உங்க அம்மாவுக்கும் சரி உனக்கும் சரி கடவுள் கொஞ்சம் தூக்க சொக்கல எழுதிட்டாரு போல. சரி நடக்கிறத பாப்போம் வா.
ம், இதுதான் நீங்க புள்ளைய வளர்த்த லட்சணமா?
இல்ல சம்மதியம்மா.
பேசாதீங்க, ஒரு வார்த்தை பேசாதீங்க. என்ன புள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க? இல்ல அவ இங்க வந்து என்ன குறை சொல்ல வேண்டி இருக்குங்கிறேன். அவ இங்க உள்ள எல்லாத்தையும் குறை பேசுறது உங்க பொண்டாட்டியும் ஊ ஊன்னு கேக்குறாங்க. ஊ ஊன்னு கேட்டாங்களா இல்ல என்ன குறை சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. என்ன இங்க வாழ அனுப்பி விட்டீங்களா இல்ல என் குடும்பத்தை ரெண்டா பிரிக்க அனுப்பி விட்டீங்களா?
ஐயோ அம்மா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. என் பிள்ளைங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு தான் அனுப்பி விட்டேன்.
அப்பனா எதுக்கு இந்த பேச்சுன்னு கேக்குறேன். இல்ல என் மகன் என்ன பண்ணிட்டா? என் மகளை பத்தி பேச என்ன இருக்கு?
தெரியாம பேசிட்டாமா.
எப்படி அதை எப்படி தெரியாம பேச முடியும்? மனசுல உள்ள வார்த்தைகள் நினப்பு தானே வார்த்தையா வெளியே வரும். அப்பனா உங்க மக மனசுல ஃபுல்லா வஞ்சகத்தை வச்சிட்டு இருக்கா. இப்ப இந்த குடும்பத்தை பிரிப்போம், தனியா புருஷனை பிடிச்சு இழுத்துட்டு போவோம்னு நினைச்சிட்டு இருக்கா போல. உங்க பொண்டாட்டியும் அதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்களோ?
ஐயோ இல்லம்மா, அப்படி எல்லாம் இல்ல. நான் வீட்லயே அவளை சத்தம் போட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணேன்னு.
ஓ, இப்படிலாம் சொன்னா நான் நம்பிடுவேன்.
நிஜமாதாம்மா, நான் பிள்ளையும் சத்தம் போட்டு போறேன். இனி கண்டிப்பா இப்படி எல்லாம் பேசவும் மாட்டா, நடந்துக்கவும் மாட்டா.
இனி பேச போறதுக்கு இருக்கட்டும், இப்ப பேசுனதுக்கு என்ன பண்ண?
மன்னிச்சிருங்கம்மா, நான் மன்னிப்பு கேக்குறேன்.
அப்பா சாரிப்பா, இப்படி நீங்க தலை குனிஞ்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டேன். ஆனா அப்பா என் மேல தப்பு இல்ல. நீங்க இப்ப கூட ஏதாவது எதிர்த்து பேசலாம். ஏப்பா இப்படி இருக்கீங்க?
கொடுமை கொடுமை. எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. அப்பாவை தலை குனிய வச்சு பாக்குறது. இந்த பெத்த கிழவி பெத்த கிழவி ஆட்டமாற. யோ பார்த்திபா அண்ணா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? ஏதோ ஒண்ணு பேசிட்டா நம்ம பொண்டாட்டி மேல தப்பே இருக்கட்டும், ஆனாலும் அதை சமாளிச்சு சரி பண்ணி யாருக்கும் பாதகம் இல்லாம நடந்துக்கிட்டேன்னா நீ மனுஷன். ஆனா இப்படி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க, நீ கல் நெஞ்ச குறை அப்படி பாத்துக்கிட்டு நிக்கிற. எல்லாம் என்ன மனுஷனோ புருஷனோ. இப்படிதான் எனக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு வள்ளிய வந்து கட்டிக்கிட்டு போய் என்னென்ன கொடுமைப்படுத்தணுமோ எல்லாம் படுத்துறது. என்ன மனுஷ ஜென்மமோ.
ஏ ராக்காயி, சரி சரி விடு. அதான் இனி செய்ய மாட்டேன்னு சொல்றாங்கல்ல. நல்லா சமந்தாரு இப்படி கூட்டி வச்சு பேசிட்டு இருக்க. நம்ம வீட்டுக்கு பொண்ணு கொடுத்த சமந்தாரு அந்த நினைப்பு கூட இல்லாம என்ன இப்படி நிக்க வச்சு பேசிக்கிட்டு? எல்லாத்தையும் உள்ள உட்கார சொல்லு.
பாய் போட்டு உட்கார வச்சு எல்லாத்துக்கும் பந்தி வச்சு பரிமாறுறேன். இவ மக இன்னும் கொழுப்பெடுத்து போய் பேசட்டும்.
ராக்காயி, என்னதான் இருந்தாலும் அதுவும் சின்ன புள்ளதான், அவளுக்கு என்ன தெரியும்?
ஆமா ஆமா, ஒண்ணுமே தெரியாத சின்ன பப்பா தான். சின்ன பப்பாவுக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க.
ராக்காயி, என்னதான் இருந்தாலும் அவ நம்ம வீட்டு மருமக, நீ தான் விட்டு கொடுக்காம வச்சுக்கணும்.
அதுக்கு அவ நம்ம வீட்டு பெருமையை காப்பாத்தணும். ஆத்துல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கா. அவளை பிடிச்சு நம்ம மடியில உட்கார வச்சு கொஞ்சவா?
ஏய் போதும், நம்மளும் பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கோம்.
யோ மனுஷா, பேசாம இரியா.
என்ன நடு வீட்டுல நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க?
பாரு ஆள்க இருக்காங்கன்னு போக்குற இல்ல.
ராக்காயி, நானும் ஆளுக இருக்காங்கன்னு பாக்குறேன். உங்க அப்பா அம்மா வர சொன்னதே தப்பு. நாளைக்கு அந்த பிள்ளை நம்ம வீட்டுல எப்படி இப்படி குடும்பம் நடத்துவா? அறிய வேண்டாம்.
கலெக்டர் மனுஷா, அவ ஒழுங்கா குடும்பம் நடத்துறதுக்கு தான் இந்த பிரச்சனை. அவ செய்யறதுக்கெல்லாம் பேசாம விட்டோம், நாளைக்கு நம்ம தலை மேல ஏறி நின்னு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவா. பாத்துட்டு இருக்கீரா?
அப்படியே ஆடுனாலும் ஒன்ன அளவுக்குலாம் அவ ஆட மாட்டா.
இப்ப வாயை மூடிட்டு சும்மா இருக்கீரா இல்லையா?
இன்னைக்கு நீ என் பேச்ச கேட்டு தொலைச்சிருக்க.
மா
வாடா வா, அடுத்து நீ வா. உன் பொண்டாட்டி குடும்பத்தை அசிங்கப்படுத்துறேனா? அக்காலத்துக்கு வாரியா?
அப்பா, உன்கிட்ட வாய் பேச முடியுமா? என்னமோ பண்ணிட்டு போ.
அப்படி பேசாம வாயை மூடிக்கிட்டு நின்னு. இங்க பாருங்க,
சம்மந்தி, இனிமேல் இந்த தப்பு நடக்காது. இப்ப நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மன்னிப்பு இந்த வார்த்தை ஒரே வார்த்தையில சொன்னா போதும்னு பேசுற வாய் பேசுற மாதிரிக்கு தான் இருக்கும்.
இன்னும் என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க? நான் சொல்றதை அப்படியே செஞ்சிடறீங்களா?
சம்மந்தி,
கூட்டிட்டு போங்க உங்க பிள்ளைய கையோட அப்படியே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. இவெல்லாம் என் வீட்டுக்கு வாழ தகுதி இல்லாதவ.
ஐய, பெத்த கிழவி அளவுக்கு மீறி போறாளே.
ஆமாமா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. நான் இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன்.
என்ன பிரயோஜனம்? ஒழுங்கா வளர்க்க தெரியலையே.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லிதான் வளர்த்துருக்கோம்.
ரத்த லட்சணத்தை தான் நான் பார்த்தேனே.
அம்மா மன்னிச்சிருங்க, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். நீ இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காது, நான் உங்களுக்கு உறுதி சொல்றேன். இனி அவளா முடிஞ்சா வந்து எங்க வீட்டுல பாத்துட்டு போட்டோம். நாங்க எப்ப முடியுதோ அப்ப இங்க வந்து பாத்துட்டு போறோம். இந்த போன்ல பேசுறதுல இனி பேசவே மாட்டா. ஏதாவது அவசரம் ஏதாவது சொல்லணும்னா நீங்க கூட போன் போட்டு பேசுங்க. என் மகளை இனிமேல் பேசாதன்னு நான் சொல்லிடுறேன்.
அப்பா, அடப்பாவி மனுஷா, எப்படி பேசுறியா? நம்ம பிள்ளை நம்மளையே விட்டுட்டா என்னையா பண்ணுவா? போன்ல பேசுறதுக்கு கூப்பிட்டு வச்சு இந்த ஆட்டம் ஆறா. இவகிட்ட என் பிள்ளைய நிம்மதியா விட்டுட்டு நான் வரவா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா டக்குன்னு போன் பண்ணி சொல்லுவாளே. நீர் எப்படி பேசுறேனா? அவ எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சு என்னையா பண்ணுவா? ஐயோ கடவுளே, எதையும் பேச முடியாம நிக்கிறேனே.
சொல்றதோட நிப்பாட்டிடாதீங்க, அது படி செய்யுங்க.
சரிங்க சம்மந்தி,
இப்ப அவ பண்ண தப்புக்கு தண்டனை
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இங்க மன்னிப்பு கேட்டதெல்லாம் போதாது. அவளை ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்படியே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அங்கேயே இருக்கட்டும், அப்பதான் அருமை தெரியும். உங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்த பந்தம் எல்லாம் நான் கல்யாணம் முடிச்ச ஒரு மாசத்துல வந்து வீட்டுல இங்க தங்கிட்டு இருக்கான்னு அடுத்தடுத்து கேள்வி கேட்கும் போது பொண்ணை எப்படி வச்சிருக்கணும்னு உங்களுக்கும் தெரியும்.
சம்மந்தி அம்மா, அப்படிலாம் பண்ணாதீங்க. நான் நான் அவ செஞ்ச தப்புக்கு இல்ல என்னடி பாத்துக்கிட்டே இருக்க. உன் மவளை கூப்பிட்டு ரெண்டு அடி போட்டு திட்டு.
என்னங்க
நீ செய்றியா இல்ல நான் செய்யவா?
என்னங்க சொல்றீங்க? நம்ம பிள்ளைய போய் என்னங்க இந்த அளவுக்கு நம்ம பிள்ளைய விட்டு கொடுத்து பேசுறதே தப்புங்க.
எது தப்பு எது சரின்னு எனக்கு சொல்லி தெரியும். உன்னாலதான் பிரச்சனை ஏவும். உன் மகளை கூப்பிட்டு ரெண்டு அடி போட்டு திட்டு. சம்மந்தி மாப்பிள்ளை இருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன். என் கையால உனக்கு விழுகும்.
என்னங்க?
இப்ப நீ பண்றியா இல்ல நான் உன்னை பண்ணவா?
வேண்டாங்க வேண்டாம். ஏய் சகுந்தலா, வாடிங்க.
அம்மா நாம நினைச்சது நடக்குது. பரவாயில்லையே, இதெல்லாம் பாத்துக்கிட்டு நம்ம பையன் சும்மா தான் நிக்கிறான். ஆமா, அவன் என்ன விட்டு கொடுப்பானா? ஏண்டி, வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆகல, என் மகளை பத்தி குறை பேச உனக்கு அப்படி என்னடி இருக்கு? போடு போடு, அப்படிதான் போடு.
எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரியாது.
அம்மா
ஏண்டி எப்படி எங்க மானத்தை வாங்குறியாடி?
அம்மா வேண்டாமா அம்மா.
இனி அது ஒழுங்கா இருந்து தொலை.
ஐயோ, புள்ளைய போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க. அம்மா விடுமா.
ஓ, நீ பேசாம இருக்க மாட்ட.
என்னடி இது அநியாயமா இருக்கு? உன் பிள்ளைக்குன்னா ஒரு சட்டம், அடுத்த வீட்டு பிள்ளைக்குன்னா ஒரு சட்டமா?
இங்க பாரியா, பேசாம இருன்னு சொல்லிட்டேன்.
இங்க பாரு சகுந்தலா, இனிமேல் உன் வீடு இதான். யார் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் அனுசரிச்சு போ. இதோ உங்க அத்தை சொல்றத கேளு. என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு பெரியவங்க உங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரக்கூடாது. இனி இந்த பிரச்சனை வந்தா நான் வீட்டுக்கும் வர மாட்டேன். நீ ஏன் எப்படினாலும் சமாளிச்சுக்கோ, என்னமா பண்ணிக்கோ, புரியுதா?
சரிங்கப்பா.
சமந்தி, நாங்க போயிட்டு வரோம். பிள்ளை ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா பாத்துக்கோங்க. மாப்பிள்ள போயிட்டு வரோம் மாப்பிள்ள. ஆ சரிங்க மாமா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. நல்லா கேட்டுக்கோ, இனி ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்ட நான் வரவே மாட்டேன். சண்டை பிரச்சனைன்னு சொல்லி ஏன் வீட்டுக்கும் வந்துடாத. இந்த அளவுக்கு செலவு பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு நான் கல்யாணத்தை பண்ணி கொடுத்தா இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? பிள்ளையானவ பெத்தவங்களை பெருமைப்படுத்தணும். இப்படி வந்து தலைகுனிய வச்சிருக்க. உன்னெல்லாம் பிள்ளைன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை அறிவாளி பொறுப்பானவன் நினைச்சேன். நீ இப்படி இருப்பேன்னு எதிர்பார்க்கல. நீ உன் வாழ்க்கை உன் கையில, நீ என்னமா பண்ணிக்கோ பாத்துக்கோ. போறேன்.
அப்பா.
ஏ தில்ல வந்து தொலை.
சரிங்க சகுந்தலா, போயிட்டு வரேன்டி.
சரிம்மா, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். என் அப்பா கிட்ட எதுவும் எதிர்த்து பேசாத. நீ வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காதம்மா.
நான் பாத்துக்கிறேன்டி, நீ என் பாத்துரு.
ம்.
மடி செவ்வாழ, என் பிள்ளைய பாத்துக்கோமா. விட்டுட்டு போகவே மனசில்ல, இருந்தாலும் வேற வழி இல்லாம விட்டுட்டு போறேன். பாத்துக்கோமா.
ஆ நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க கவலைப்படாம போங்க.
ம். ஏய் அத்தை, இனியாவது ஒழுங்கா நடந்துக்கோ, இல்லேன்னு வச்சுக்கோ அடுத்து உன் வீட்டுல தான் இருப்ப. என் மக கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இனி அவ வந்து பேசினாலும் பேச்சு வாங்கிக்கோ. தப்பு பண்ணவ இப்படி எல்லாம் பண்ணாதான் அறிவு வரும்.
ஏ பெத்த கிழவி, உனக்கு இதெல்லாம் அநியாயமா தெரியல?
அப்படியே செவ்வாழ வாயை கிழிச்சு போடுவேன். பெத்த கிழவின்னு சொல்லாதேன்னு சொல்லிருக்கேனா இல்லையா?
நீ என்ன பெரியம்மா மாதிரியா நடந்துக்கிற? கரகம் பிடிச்ச கிழவி, வாழ வந்த மருமகளை இந்த பாடு படுத்துற. மருமக மட்டும் இல்ல, அவ அப்பா அம்மாவையும். ஏன் பெத்த கிழவி, உன் மவ மட்டும் கல்யாணம் முடிச்ச மூணே நாள்ல தனி கொடுத்தனம் போனா அவளெல்லாம் கேட்டியா? இதோ இப்ப சகுந்தலாவோட அப்பா வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு சொப்பு சொப்புன்னு அடிச்சுட்டு போறாங்க. அந்த மாதிரி நீ செஞ்சியா? போய் உன் சம்பந்தார் கூட சண்டை போட்டு தனி கொடுத்தன வச்ச. உன் மவனா தேனா இனிக்குது, அடுத்தவ வீட்டு மவனா பாவக்க மாதிரி கசக்குதா?
செவ்வாழ, நீ தேவையில்லாத பேசிட்டு இருக்க. உன் மாமியார்ட்ட சொன்னா உனக்கு இருக்க இடம் இருக்காது, பாத்துக்கோ.
ஐயாடா, உன்ன மாதிரி நினைச்சியா? இல்ல உன் மருமக மாதிரி நினைச்சியா? உன் மருமக மாதிரி நானும் அடங்கி போக மாட்டேன்.
என்னடி என்ன பண்ணுவ?
ஆ, எங்க வீட்டுல பெரிய அம்மிக்கல் இருக்கு.
ஏய் ஏய் அடியே,
என்ன பெத்த கிழவி அம்மிக்கல்லுன்னு சொன்னா வாய பேன்னு திறக்கிற, ஓகே தலையில போட்டுருவேன்னு நினைச்சியோ?
என் தலையில நீ எதுக்குடி போடணும்?
இல்ல நான் என் மாமிய தலையில போடுவேன் அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல வேற சகுந்தலா கேட்டுக்கிட்டே இருக்கா. நீ வேற அவளை மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மாவையும் செம்ம கடுப்பேத்திட்ட. இந்த கோபம் தாபம்லாம் மனசுக்குள்ள அப்படியே சூறாவளி காத்து மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கும். அப்ப மாத்திரம் நான் இப்படி பேசுனா அவ மனசுல ஒரு பூகம்பம் வெடிக்கும்.
பூகம்பம் வெடிக்குமா?
ஆமா ஆமா, அந்த பூகம்பம் வெடிக்கிற நேரம் நான் சொன்ன விஷயம்லாம் அவ மண்டைக்குள்ள ஓடி நைட்டு நீ தூங்கும் போது, யோ பெரியப்பா நம்ம வீட்டுல அம்மிக்கல்லு பெருசா ஆட்டுக்கல்லு பெருசா?
சொல்லுலே, ஆட்டுக்கல்லு தானே பெருசு.
சூப்பர் சூப்பர், இந்த ஆட்டுக்கல்ல தூக்கி.
இல்ல செவால, எப்ப பிளான் பண்றீங்கன்னு மட்டும் சொல்லிருங்க.
என்ன பெரியப்பா? எதுக்கு?
இல்ல கல்ல தலைய மாத்தி போட்டுட்டா ஏன் தலை பத்திரமா இருக்கணும்ல.
வாவ் சூப்பர் பெரியப்பா, முன்ன கூட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். பெரியப்பா மொட்டைக்காரையில போய் படுத்துக்கோ.
மொட்டைக்கார என்ன மொட்டைக்கார, வீட்டை விட்டு வெளியே போய் தெருவுல படுத்துக்கிறேன்.
சேஃப்டி
உயிர் முக்கியம்ல. நீ என் மருமக கையால நல்ல சாப்பாடுலாம் சாப்பிட வேண்டி இருக்குல்ல.
அட தீனிக்கு பிறந்த தீம்பண்டம், வீட்டுல ஒரு பையனும் உருப்படி கிடையாது போல. என்னமோ என்ன பெத்த ஆத்தா மட்டும் என்ன நல்லபடியா பெத்துட்டா.
ஏய் தேவையில்லாம பேசாதடி, நல்லா இருக்கிற பிள்ளைய கொடுத்து விட்டுறாத. என்னடி பேச்சு பேசிட்டு இருக்க?
என்ன நல்லா இருக்கிற பிள்ளைய நான் கெடுக்கிறேனா? அது பாட்டுக்கு வீட்டு வேலையை பார்த்துட்டு நல்ல புள்ளையா இருந்துச்சு. ஆனா பெத்த கிழவி சோனிய வச்சுட்டியே. நீ ஓ மருமக மனசுல ஓடுற சூறாவளி காத்து, பூகம்பம் நாத்து எல்லாம் சேர்த்து உனக்கு மொத்தமா கிடைக்க போது மாத்து.
ஏய் சீ நிறுத்துடி, இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
பெத்த கிழவி பயமா இருக்கா?
ஏய் வெளியே போறியா இல்லையாடி?
செவால, ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
யோ அண்ணாத்த வாயா வாயா வா வா வா. இவ்வளவு நேரம் எங்கயா மறைஞ்சு போயிட்டியா? ஒரு வார்த்தை கூட பேசல. அம்மா கறிய சொன்னதும் பேசுற. ஏயா அம்மா பேச்சையே கேக்குறதுக்கு எதுக்குயா பொண்டாட்டி? இதுல எனக்கு பிடிச்ச பொண்ணு இவளை தான் நான் கட்டிக்குவேன். என் பொண்டாட்டி அழகு பெட்டகம். என்னையா அண்ணாத்த?
செவால இங்க பாரு, அவ எப்படி அவங்க வீட்டாளுகிட்ட நம்ம குடும்பத்தை பத்தி பேசலாம், தப்பு இல்லையா? பாரு, நான் எப்பவும் நியாயமா தான் நடந்துக்குவேன். தப்பு செஞ்சா அதுக்கு தண்டனை அனுபவிக்கணும். உன் மேல தப்பு இல்லைன்னா நிறைய அம்மா ஒரு வார்த்தை பேச விட்டுருக்க மாட்டேனே.
ஐயோ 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 போயா போ போ போ. நீ பேசுறதெல்லாம் ஓடுற தண்ணியில எழுது.
செவால
செவாலதான் என்னமோ. ஆ அண்ணாத்த உன் தலையும் பத்திரம், நீயும் கொஞ்சம் சேஃப்டியாவே தூங்கு.
ஏ சீ செவால, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? ஓ பேசாம.
நீ போறோம், நீ போ போ. வேலை சொல்லிய பார்க்க போவேல, கிளம்பு போ.
உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? இப்படியும் போய் தொலைங்க. ஏ சகுந்தலா, மதியம் சாப்பிட வந்துருவே, சமைச்சு வை.
ஆமா ஆமா சமைச்சு வை. அப்படியே அதுல சாப்பாட்டுல கொஞ்சம் விஷத்தையும் போட்டு வை.
ஏ ஏ ஐயோ, இந்த செவ்வால வாயாடி இன்னும் தெரியாத நம்ம பொண்டாட்டியும் கெடுத்துருவான்னு நினைக்கிறேன். இரு இரு, உன்னை இந்த வீட்டுக்குள்ள நுழைய விடாத மாதிரி நான் ஆக்குறேன். மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
டேய் டேய் பார்த்திபா, ஏய் நீ என்னடி எப்படி பாக்குற? என் அத்தை என் மேல உண்மையிலே தப்பா? என் மதினி வந்தாங்க, அவர் அண்ணனை கூப்பிடலன்னு சொன்னாங்க. அவ இவன் கூட பேசாம அவங்க இவங்கன்னு மரியாதையா பேசினேன். அதுவும் நீங்க செஞ்சதுதான் சொன்னேன். நான் ஒண்ணும் தப்பா எதையும் எடுத்து கூட்டி பேசலையே. ஆனா அதை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி அப்பா அம்மா வர சொல்லி என் அப்பாவை தலைகுனிய வச்சுட்டீங்கல்ல. எல்லாத்துக்கும் மேல எல்லாரும் மணி என்ன, எந்த வீட்டு பொம்பளையும் அவ மருமகளோ மகளோ அசிங்கப்படணும்னு நினைக்க மாட்டா. ஆனா நீங்க நினைச்சிட்டீங்கல்ல. என்ன என்னடி வாயெல்லாம் பேசுற, இழுத்து விட்டேனா? செவால ஆட்டுக்கல்லு தானே பெருசா இருக்குன்னு சொன்னாங்க.
ஏ ஏ ஏ இங்க பாருடி, என்னடி இந்த பேச்சு பேசுறா? அவ சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கா. நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன், அத வினயமாக்கல.
அப்படி போட அருவால.
யோ யோ என்னையா?
இல்ல வெளிய யாரோ மரம் வெட்டுறாங்க, அதான் அருவால போட சொன்னேன்.
நம்ம கிட்டயே அருவாள் இருக்கு, எடுத்து நானும் போடுவேன்.
அங்க மருமக ஆட்டுக்கல்ல போடுவாளாம்.
ஏய் வாய மூடியோ, நீ வேற ஏன்? இங்க பாரு சகுந்தலா, நம்ம வீட்டு விஷயத்த நம்மளோட வச்சுக்கணும். ஏன் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அது நல்ல பழக்கம் இல்லம்மா. அதான் உனக்கு சொல்லி கொடுக்கதான் உங்க அப்பா அம்மாவெல்லாம் வர சொன்னேன். இங்க பாரு, நீ இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, இது நம்ம வீடு, நீ நம்ம வீட்டு பொண்ணு, சரியா? ஆ சரிங்க அத்தை. ஆனா அத்தை, நான் நம்ம வீட்டு பொண்ணுனா உங்க மக அடுத்த வீட்டு பொண்ணா? ஏய் இல்ல, அவ புகுந்த வீடு தானே அவ வீடு. ஏய் என்னடி அவ இவன் பேசுற? என் மகனுக்கு அவ மூத்தவ, உங்க மதனிங்கிற மரியாதையை கொடு. ஓ சரிங்க அத்தை, மரியாதையா பேசுறேன்.
இன்னும் சகுந்தலா மனசுக்குள்ள சூறாவளி சுத்துது.
வாய மூடிட்டு வெளியே போடி. ஆமா செவால, மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. மனசுல உள்ள வார்த்தை வலி எல்லாம் வெடிச்சிச்சு, யாரும் தாங்க மாட்டாங்க. வாழ வந்த வாழ்க்கையை ஒழுங்கா வாழணும்னு நினைக்கிறேன். இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்க சொல்லு. இனி இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க அப்புறம் இந்த வீட்டுல நான் மனசியா இருக்க மாட்டேன். செவால கேட்டுக்கோ, நான் வாழ இல்லாட்டி இந்த வீட்டுல யாரையும் வாழ விட மாட்டேன். இது நண்டு நடுசா இருந்தாலும் சரி, கேட்டுச்சா?
ஆ கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம். அதென்ன செவிட்டு கிழவியா, பெத்த கிழவி தானே?
ஏய் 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 என்ன என்ன என்னடி பேசுற? உங்ககிட்ட நான் ஒண்ணுமே பேசலையே, செவாலாட்ட தான் பேசினேன். நான் போய் சமைக்கிறேன். ஏய் சகுந்தலா, என்னடி
என்னடி வடட்டின்னு போ போ போய் வேலை பொழப்ப பாரு. காலையிலே பஞ்சாயத்தை இழுத்து விட்டு மனசை மூட ஆஃப் பண்ணிட்டு தூர போ, டிவில நாடகத்தை போட்டுருவான், நான் சீரியலை பாக்க.
சீரியல் பைத்தியம், சீரியலை பார்த்து சின்ன பின்னமா தான் போப் போற.
ஐயா, நீ சீரியல் மாமியாரை விட கொடுமைக்காரியா இருக்க. நீ ஓ மருமகளால என்ன ஆக போறேன்னு நானும் பாக்குறேன்.
யோ யோ அறிவு இருக்கா? அவ என்ன என்ன பேச்சு பேசுறா, அதுவும் சாட மடையா பேசுறா. பார்த்துட்டு பேசாம இருக்க, ஏதாவது ஏத்து பேச மாட்டியா?
உனக்கு தான் எதிர்த்து பேசினா பிடிக்காதே. போ போ, டிவி சுவிட்ச ஆன் பண்ணிட்டு போ.
இரியா, ஒன்னும் ஒரு நாள் கவனிச்சுக்கிறேன். ஏ ஏ சீ, ஏன்டி இப்படி பாக்குற?
இல்ல பெத்த கிழவி, இன்னும் சகுந்தலா மனசுக்குள்ள சூறாவளி சுத்துது. இந்த சூறாவளினால உனக்கு ஏதாவது ஆச்சுனா?
வாய மூடி.
நான் கடைசியா உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அழகா இருக்க பெத்த கிழவி. சரி நான் வாரேன். ஓ பெரியப்பா, ஏதாவது ஒரு கெட்ட காரியம்னா சொல்லிவிடு.
என்ன லட்சவால ஆட்டம் ஆட்டம்
ஏனா என்ன
ஐயே நல்ல காரியம் நல்ல காரியம்.
எதா இருந்தாலும் சொல்லி விடுறேன், போ போ. சீரியலை ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
இது ஒரு சீரியல் குரங்கு இது.
வாரேன். ஏ பெத்த கிழவி, சாப்பிடும் முதல்ல கொஞ்சம் பார்த்தே சாப்பிடு.
ஏ ஏ ஏ இங்க பாரு, என்ன இவ இந்த பேச்சு பேசுறா? உமா கொட்டனா இருந்தவ அவ பேச்சு பேசிட்டு போறா. இப்படி எல்லாம் பண்ணா நம்ம மேல ஒரு பயம் வரும் நினைச்சா பயம் போயிடுச்சோ. ஐயோ என்ன பண்றது இப்போ? நம்ம மாவ படிச்சு படிச்சு சொன்னா கொஞ்சம் விட்டு பொடி விட்டு பொடின்னு, நான் அந்த அவசரப்பட்டுட்டேனோ. இவ இப்ப பேசுறதெல்லாம் நம்ம மகன் கிட்ட சொன்னா கண்டிப்பா கண்டுக்க மாட்டான். என் மாமனார மாமியார கூப்பிட்டு பேசுனா அப்ப நான் ஏதாவது சொன்னேனா? அதே மாதிரி ஏன் பொண்டாட்டி அவ மாமனார் மாமியார்ட்ட பேசுறா, அப்பவும் நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவான். இவன் ஒருத்தன் இங்கிட்டும் சாய மாட்டான் அங்கிட்டும் சாய மாட்டான். இல்ல மகனை பெத்து தொலைச்சிருக்கேன். ஆனா இப்ப இவகிட்ட கொஞ்சம் உஷாராவே இருப்போம். இப்பவே இப்படி பேசுறானா, நீ அடுத்தடுத்து என்ன பேசுவா? ஐயோ சரி பாப்போம்.